சகோதர சகோதரிகளே, இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் லூக்கா 7:15. மரித்தவன் எழுந்து உட்காரும்படி தேவன் செய்த அற்புதம். இங்கு நாம் பார்ப்போமானால், இயேசு நாயீன் என்னும் ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அங்கு செல்லும்போது அவரும் அவருடைய சீசர்களும் திரளான ஜனங்களும் சேர்ந்து சென்று கொண்டிருந்தார்கள். அந்த நாயீன் என்னும் ஊரின் எல்லையில் போகும்போது அங்கு மரித்த ஒருவருடைய சரீரத்தை அடக்கம் பண்ணுவதற்காக கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். பின்னால் பார்க்கும்போது ஒரு சகோதரி அழுது கொண்டே வந்தாள். துயரம் தாங்க முடியாமல் அழுது கொண்டே வந்தாள். இயேசு அந்த சரீரத்தை பார்க்கிலும் அந்த அழுது கொண்ட அந்த ஸ்திரீயை பார்த்தார், மனதுருகினார். அழாதே என்று அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார். அதன் பின்பு அந்த சரீரத்தை கொண்டு வந்த பாடையை தொட்டார். வாலிபனே, நீ எழுந்திரு என்று சொன்னார். உடனே அந்த வாலிபன் எழுந்து உட்கார்ந்து பேசத்தொடங்கினான். இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்ளுகிறோம் என்றால், ஒரு விதவையான ஸ்திரீ, அந்த ஸ்திரீயானவள் விதவையானவள், கணவனை இழந்தவள். அவளுக்கு இருந்தது ஒரே ஒரு மகன். அவனும் வாலிப நாட்களில் இறந்து போனான். அப்படி என்றால் அந்த சகோதரியின் துயரம் எப்படிப்பட்டது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அந்த துயரத்தை பார்த்தவர் நம் தேவன் ஒருவரே. ஆகையால் தான் நம் தேவன் சொல்லுகிறார், அவளை பார்க்கிறார், மனதுருகுகிறார், அங்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். மனதுருகி அழாதே என்று சொல்லி அந்த மகனை உயிரோடு எழுப்பி அந்த தாயிடம் ஒப்படைக்கிறார். இதே போன்று நாமும் நம்முடைய வாழ்வில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற வேண்டுமென்றால் விசுவாசத்தோடு நம்முடைய தேவனை கண்ணீரோடு தேட வேண்டும். நாம் கண்ணீரோடு தேடும் பொழுதுதான் கம்பீரத்தோடு அறுவடை செய்வோம் என்பது நம்முடைய வசனம் சொல்லுகிறது. இங்கு கண்ணீரோடு அழுத அந்த ஸ்திரீயை நம்முடைய தேவன் பார்த்து அழாதே என்று சொன்னார். மனிதர்கள் யார் நம்மை தேற்றினாலும் நாம் ஆறுதல் அடைய போவதில்லை. அந்த விதவை என்ற ஒரு மகளை பார்த்து மிகவும் மனதுருகினவர் நம்முடைய தேவன். ஆகவே நாமும் பல துன்பங்களிலும் இன்னல்களிலும் இடையூறுகளிலும் உறுப்புகளை இழந்தும் காணப்படுகிறோம். நமக்கும் நம்முடைய வாழ்வில் அதிசயங்களும் அற்புதங்களும் தேவைப்படுகிறது. அப்பொழுது நம் தேவனை நோக்கி நாம் கண்ணீரோடு பார்ப்போம் என்றால் அவர் அதிசயம் செய்வார், மனதுருகுவார்.
அழாதே என்று சொல்லி தேற்றுவார். நம்முடைய வாழ்விலும் அற்புதம் செய்து அதிசயிக்க செய்வார் என்பதை உங்கள் முன் வைக்கிறேன்.